Hace que te extrañe y quiera volver a empezar, pero que en mi mente ya te quiero olvidar. Hace que te quiera, pero en la realidad ya tú estás con otro y me dolió de verdad.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போது பம்மல் நல்லதம்பி ரோடு, பல்லாவரத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பம்மல் மெயின் ரோடு நல்லதம்பி ரோட்டில் தான் இருக்குது. பார்க்கலாமா?
பார்க்கலாம் நம்ம வந்து.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TVS Ntorq 125 80 வரும். 2023 மாடல், சிங்கிள் ஓனர்.
ஓகே.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 2021 Yamaha Fascino, 2022 model, single owner, 70 வரும். 70 ரூபா வந்தால் கொடுத்துடலாம். 2024 சிங்கிள் ஓனரு, 85னா கொடுக்கலாம். 2024 சிங்கிள் ஓனர், 1500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நீங்க செக் பண்ணிட்டே வாங்கிக்கலாம். வண்டி டெஸ்ட் டிரைவ் கூட கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2022 சிங்கிள் ஓனரு, இதுன்னா ஒரு 65னா கொடுக்கலாம். Dio standard.
Dio.
ஆமாம். இது TVS Ntorq 125 race edition. புதுசு பார்த்தீங்கன்னா 1.20 வரும். நம்ம வந்து 72K கொடுக்கலாம்.
72K.
72K கொடுக்கலாம். பார்த்துக்கலாம். TVS Radeon, TVS Radeon 120 110 cc, 1 லட்ச ரூபா வரும் புது வண்டி. நம்ம 68 ரூபா வந்தால் கொடுக்கலாம். 2024 model, single owner, 24 single owner.
2024. இந்த வருஷம் மாடல் தான்.
ஆமாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 சிங்கிள் ஓனரு, 75 வந்தால் கொடுக்கலாம்.
வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு வண்டி பார்க்குறதுக்கு.
வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணிட்டே வாங்கலாம். 3 மாதம் வாரண்டி இருக்கு.
3 மாதம் வாரண்டி.
ஆமாம், ஒயரிங், டயர், பேட்டரி எல்லாத்துக்குமே 3 மாதம் வாரண்டி இருக்கு. இந்த வண்டி 2022 மாடல், 23 மாடல், சிங்கிள் ஓனர், 65 வந்தால் கொடுத்துடலாம்.
65.
65, சிங்கிள் ஓனர். இங்க இருக்கிறது மோஸ்ட்லி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். ரெண்டு ஓனர் வண்டி மேக்ஸிமம் இருக்காது. ஆக்டிவா 110 சிசி, 2022 மாடல், 65 வந்தா கொடுத்துடலாம்.
எவ்வளோ? 65.
65.
ஆ சரி.
5 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லா வண்டியிலுமே இருக்கும்.
5 வருஷம் இன்சூரன்ஸ்.
ஆமா, 5 வருஷம் இன்சூரன்ஸ் இருக்கும்.
5 வருஷம் சரிங்க.
இது 2016 சிங்கிள் ஓனர் பல்சர் 220, 45 வந்தா கொடுத்துடலாம்.
வெறும் 45.
45. வண்டி இன்ஜின் கண்டிஷன் நீங்க ஓட்டி பார்த்து செக் பண்ணிட்டே வாங்கிக்கலாம்.
தனியாக வாங்கிக்கலாம்.
செக் பண்ணியே வாங்கிக்கலாம். 3 மாசம் எல்லா வண்டிக்குமே வாரண்டி இருக்கு.
3 மாதம்.
ஆமா, பேட்டரி, இன்ஜினுக்கு எல்லாத்துக்குமே, டயருக்கு எல்லாமே இருக்கு. Yamaha FZ 250 cc, 2019 model, single owner, 60 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
60 ரூபா.
60 ரூபா, 250 சிசி.
290. எந்த வருஷத்துக்குள்ளானே?
ஆமா, 2019 சிங்கிள் ஓனர், 60 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
2019. Single owner. 60.
ஆமா, இங்க இருக்கிறது நம்ம டிஸ்பிளேல போட்டிருக்க வண்டி. இது இல்லாம நம்ம கிட்ட எப்பவுமே 40 வண்டி ஸ்டாக் இருக்கும். எந்த வண்டி யார் ரெக்குவயர்மெண்ட் கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம். அது இல்லாம நம்ம கிட்ட புது ஷோரூமும் ஒன்று இருக்கு. அது அங்க நம்ம பக்கத்துலேயே இருக்கு. Anand Bikes இன்னொரு பிரான்ச் இருக்கு. அந்த பிரான்ச்சுக்கு கூட்டு போய் காட்டுறவாங்க.